நான்லாம் மாட்டுக்கறி தின்னே வளர்ந்தவன். புரிய மாட்டேங்குது. ஒரு உலகத்துல உலகத்துல ஒரு பாடி பில்டர், ஒரு உடல் ஆணழகனை எவனால் மாட்டுக்கறி திங்காம பில்ட் பண்ணிட்டான்னு சொல்றா பாப்பா. இந்த உசேன் போல்ட் முதன்மையான ஓட்டக்காரனா இருக்கேன், நூறு மீட்டர் இருநூறு மீட்டர்ல அவனை அடிக்க முடியல. அவன் மாட்டுக்கறி தான்டா ஓடுது, மாடுதான் ஓடுது. நான் அந்த மாதிரி வாழ்க்கையில நான் அனுபவிச்சதை சொல்றேன். நான் கராத்தையில பிளாக் பெல்ட் தேர்ட் ஹேண்ட் வாங்கினவன். முதல் பாடத்திலிருந்து கடைசி பாடம் வரைக்கும் ஒப்பிக்கணும். காலையில ஆறு மணிக்கு போய் உடையை கட்டிக்கிட்டு நிற்போம். பனிரெண்டரை மணி ஆயிரம் காலையில இருந்து அப்படியே வகுப்புல காய்கறி உணவு தின்ன அன்னைக்கு நாலு அரை மணி நேரத்தை தாண்ட முடியாது. விட்டா போதுமடா, என்னைக்குடா மாஸ்டர் இதோட முடிச்சுக்கலாம் வகுப்பேன்னு சொல்லுவாருன்னு நினைப்போம். அப்புறம் பார்த்தா ஒன்னும் கட்டுப்படி ஆகல. நாளைக்கு வகுப்பு இருக்குன்னா இன்னைக்கு ஒன்றரை கிலோ மாட்டுக்கறியை போட்டுறது, போட்டு காலையில போய் நிக்கிறது. மாஸ்டர் சோர்வடைஞ்சிருவாரு. எப்படி இருப்பாரு? அதான் பெரியார் சொல்றாரு, உழைக்கும் மக்கள். எங்க அப்பா வந்து வண்டி ஏத்தும் போது சென்னைக்கு என்னை கையெடுத்து சத்தியம் வாங்குறாரு. அப்பா, நம்ம சம்சாரி குடும்பம், சம்சாரின்னா என்னன்னு தெரியாதுல்ல, வேளாண் குடும்பம் நம்ம, நம்ம மாடு நம்ம குலதெய்வம் அப்பா. சென்னையில மெட்ராஸ்ல மாட்டுக்கறி நல்லா விற்பாங்களாம், சாப்பிட்டு போறாதப்பா சாமிக்கு ஆகாதுன்னாரு. சாரிட்டான் சாரிட்டான். வந்து இறங்கின உடனே எங்க அண்ணன் தெரியும், இந்த இங்க கேட்க இருந்த பகுதியில எல்லாம்.